இந்த திருக்கோயிலை சிறப்பான முறையில் அமைத்து பல நல்லதொரு ஏற்பாடுகளை செய்திருக்கும் நமது தலைவர் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இத்திருக்கோயில் வளாகம் பல தலைமுறைகளாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆசியை பெற்று சென்று கொண்டிருக்கின்றனர். இங்கே வரும் பக்தர்கள் அனைவரும் சிறப்பானதொரு வாழ்வை அமைத்து கொண்டு பல தலைமுறைகளாக சென்னை பெரம்பூரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயம் பழம்பெரும் ஆலயம், வரலாற்று சிறப்பு மிக்கதொரு ஆலயம். இது சரித்திர பதிவேட்டில் பதிக்கப்பட்டிருக்கின்ற ஆலயம். ஆகவே இத்திருக்கோயில் வரும் அன்பர்கள் அனைவரும் பாக்கியவான்கள், பாக்கியசாலிகள். இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் அனைத்து நலமும் வளமும் கிடைக்கும். ஆகவே சிறப்பானதொரு நிகழ்ச்சி கண்டு களித்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு பல நூறாண்டுகளாக இங்கே சிவபெருமான், ஆஞ்சநேயர், காலபைரவர் மற்றும் நவகிரகங்கள், அதே நேரத்தில் திருத்தலத்தில் அமைந்திருக்கும் அரச மரம் பல நூற்று ஆண்டுகளாக இங்கே இருந்திருக்கின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. எல்லா நலமும் படிப்பாற்றல், அறிவாற்றல், அறிவில் சிறந்த அறிஞர்கள் இங்கே பல பெரம்பூரில் வாழ்கின்றனர். அதற்கு இத்திருக்கோயில் ஒரு அடையாளமாக தேர்ந்து கொண்டிருக்கின்றது. இத்திருக்கோயில் வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோயில். இதனை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். அதே தருணத்தில் இங்கே வந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் நல்லுள்ளம் கொண்டவர்கள், நல்லாசி பெற்றவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் பல தலைமுறைகளாக வந்திருக்கின்றார்கள். இங்கே பல நூற்றாண்டுகளாக வாழ்வதால் இந்த பெரம்பூரில் இருக்கும் அனைவரும் உலகத்தில் பல மூலைகளிலும் உலகத்தில் இருக்கும் அனைத்து நாடுகளிலும் வாழ்கின்றார்கள். இந்த பழனி ஆண்டவரின் அருள் எல்லா நாட்டிலும் இருக்கின்றது என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரம்பூர் ஒரு அதிசயமான ஊர், அன்பான ஊர், அன்பான மக்கள் அனைவரும் மரியாதை உள்ளவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், அறிஞர்களாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், சிறப்பான ஒரு நீதிபதிகள் வாழும் நல்ல ஊர். தென் சென்னையில் உள்ளது போல் இங்கே வட சென்னையில் அமைந்திருக்கும் திருக்கோயில் ஒரு வளமான ஒரு திருக்கோயில் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இத்திருக்கோயில் வரலாறு மிகப்பெரியது. அதற்கு சொல்ல வேண்டுமானால் பல நாட்கள் வேண்டும். நான் இந்த சிறிய தருணத்தில், இந்த சிறியதொரு இடைவெளியில் நான் இதை கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்முடைய இந்த திருக்கோயிலில் சூர்யா குருக்கள் ஒருத்தர் இருக்கிறார். அவர் ரொம்ப சிறப்பான முறையில் எல்லோரிடத்தும் அன்பான முறையில் எல்லா பக்தர்களுக்கும் அவர் ஒரு ஒழுக்கமான முறையில் நல்லதொரு ஆரத்தி காமிச்சு எல்லாரும் அரவணைத்து செல்கிறார். அதனால் இந்த சிறக்கோயில் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருக்கோயில் வரும் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று இருக்க ஆண்டவன் அருள். இன்றைய தினம் கௌரி விரத நோன்பு சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு நம்முடைய தலைமை குருக்கள் அவர்கள் சிறப்பான முறையில் வழிபட்டு கொண்டிருக்கின்றார். நல்ல ஒரு சிறந்த நடைமுறைகளை பின்பற்றி இங்கே ஒழுக்கமான முறையில் நல்லதொரு நடைமுறைகளை பின்பற்றி இங்கே செயல் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து பக்தர்களும் ஆரத்தியை பார்த்து தன்னுடைய வேண்டுதலை கௌரி விரத நோன்பினை முன்னிட்டு அவர்கள் வேண்டுதலை வேண்டிக் கொண்டு இந்த தருணத்தில் எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்கும். இந்த தருணம் ஒரு சிறப்பான தருணம். இந்நாள் பொன்னாள் நன்னாள் இனிய நாள், எல்லோருக்கும் ஒரு உற்சாகமான நாள், இந்த ஆனந்தமான நாள். இன்றைய தினம் ஒரு ஆனந்தமான நாள். எல்லோரும் ஆனந்தமாக சாமி தரிசனம் செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வேந்திரிதாய உச்சிஷ்ட மகாதேவமூர்த்தயே நமஹ. ஓம் சர்வப்பிரதாய கல்புர நீராஞ்சன ஜோதிஹி ஓம்.
தரிசனம் காண்பிக்கப்படுகின்றது. தீப ஆராதனை சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தீபாராதனையில் தீப ஒளி தெரிகின்றது. இந்த தீப ஒளியினை எல்லோரும் கண்டுகளித்து உற்சாகமுடன் செல்லுமாறு அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தீப ஆராதனை காண்பிக்கப்படுகின்றது. தீப ஆராதனை அனைவரும் தீப ஒளி தீபாவளி நன்னாளில் தீப ஒளியாக காண்பிக்கப்படுகின்றது. இந்த ஒளி அனைவருக்கும் ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்தி உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஏற்படுத்தும் என்பது.
நகரமா நகரு.
ஆம்பளைங்கன்னா அப்படி போயிட்டு அந்த சைடில் போயிடுங்க. ஏன்னா இடம் இடுப்பா இருக்குது, வேற எதுவும் இல்லை. ஆம்பளைங்கன்னா அப்படி போயிடுப்பா.
நவுந்து போங்க, அப்படியே நவுந்து போங்க. அனுப்பு. நவுந்து போங்க, நவுந்து போங்க. அம்மா, குழந்தைங்க பின்னாடி போ.
சீக்கிரம் முன்ன பாப்பா,
குழந்தை பின்னாடி போ, முன்னாடி வைமா.
ஆம்பளைங்கன்னா போய் பின்னாடி போமா, அந்த சைடில் போங்கப்பா. அந்த சைடில் நின்று சாமி
நவுந்து வாங்க.
சொல்லினா சொல்லினா அவங்க போக மாட்டாங்க.
போய்தான் சொல்லு.
என்ன பண்ண?
முன்னாடி இடுக்கா இருக்குதுப்பா, தயவுசெய்து அந்த பக்கம் வாங்கப்பா.
சொல்லுங்க. இல்ல, சொல்ல வந்து சொல்லிட்டேன். நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஃப்ரீயா பார்க்கலாம்.
அம்மா, நவரு. முன்னாடி முன்னாடி போம்மா. முன்னாடி போயிடலாம்ப்பா. அப்படி போயிடு. அம்மா, முன்னாடி போ. சேர்த்து வை, சேர்த்து வை. தேங்காய் போய் நவுத்து. அம்மா, வைம்மா, பெரியம்மா, கடை கடை. வை. வா, வா.
இன்னொரு நாள் தட்டுவாங்க. வைங்க, இன்னொரு நாள் தட்டு வைங்க. மாமா, இன்னும் ரெண்டு பேரும் வாங்க. அப்படி வாங்க, வா, அப்படி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. மாமா, வா, வா. ஐயா, கொஞ்சம் பின்னால். ஆ, வை. காதல கராமி கல்புர சீட்டு எடுங்க. காதல கராமி கல்புர சீட்டு. காதல கராமி கல்புர சீட்டு. காதல கருகாமணி கற்பூரம்.
போலாம் போலாம், இரு.
சாமி பழசு தானே?
நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் கௌரி கேதாரி விரத நோன்பை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு அனைவரும் சிறப்பான முறையில் வழிபட்டு சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வு ஒரு சிறப்பானதொரு நிகழ்வு. இன்றைய தினம் பக்தர்கள் அனைவரும் விரதமிருந்து அர்ச்சனை வீடுகளிலிருந்து தட்டுக்களை ஏந்தி வருகின்றனர். இது பண்ணி அதில் வந்து சில விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. பல தலைமுறைகளாக இங்கே சேவார்த்திகள் சேவை புரிந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே எல்லோரும் எல்லா வளம் பெற்று இன்புற்று செல்ல அனைவரையும் அன்புடன் அழைத்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ அனைவரும் இங்கே வந்து அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஸ்ரீகண்டாய நமஹ ஓம். பக்தவத்சலாய நமஹ ஓம். உத்தமாய நமஹ ஓம். சர்வாய நமஹ ஓம். திரிலோகேச சிவபிரியாய நமஹ ஓம். கைலாசவாசிங்க வச்சனே நமஹ ஓம். கடோராய நமஹ ஓம். பகவதோ தேவ சர்வமூர்த்தயே சர்வபிரியாய நமஹ ஓம்.
எல்லாருக்கும் சொல்லியாச்சு. இதுதான்.